சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுவும் வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த சித்திரை மாத பிரதோஷம் அப்படிங்கிறது ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை சுக்கிரவார பிரதோஷமாக வருது. இந்த அற்புதமான வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த பிரதோஷ தினத்தில் பிரதோஷ நேரத்தில் மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள இந்த ஒரு இரண்டு பொருளை சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படிங்கிறதும், அது மட்டுமல்ல பண கஷ்டம் தீருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. பண கஷ்டம் நிச்சயமாக தீரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையை சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு நாள் அப்படிங்கிறது சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளுக்கு அப்படி ஒரு பெயர். வெள்ளிக்கிழமை பிரதோஷ நன்னாளில் பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டாலே சுக்கிர யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த வகையில் பார்த்தோன்னா தமிழ் ஆண்டின் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சுக்கிரவார பிரதோஷம் அப்படிங்கிறது ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வருது. அன்னைக்கு மாலை பிரதோஷ கால நேரத்தில் மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக இந்த நேரத்தில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வணங்கி நம்ம வழிபாடு செய்வது, அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொள்வது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த நாளில் வாங்கி கொடுக்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருட்களில் இரண்டு பொருட்கள், நிறைய பொருட்கள் இருக்குது. அதில் குறிப்பாக அந்த இரண்டு பொருட்களை வாங்கி கொடுக்கும் பொழுது பண கஷ்டம் அப்படிங்கிறது நிரந்தரமாக தீரும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த இரண்டு பொருட்களை சிவபெருமான் கோவிலுக்கு வாங்கி வாங்கி கொடுத்துட்டு நம்ம வரம் கேட்டோன்னா கேட்ட வரத்தை கேட்டபடியே கொடுப்பார் எம்பெருமான் சிவபெருமான். நம்மளுடைய கர்ம வினைகளை நீக்கி அதனால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை விலக்கக்கூடிய தெய்வமாக தான் சிவபெருமான் திகழ்கிறார். இந்த உலகத்தையே கஷ்டத்திலிருந்து காப்பாற்றி நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு காரணமாக இருப்பது இந்த பிரதோஷ நாள் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்களையும் நீக்கி நமக்கு நன்மைகளை வாரி வாரி வழங்குவார் அப்படிங்கிறது உண்மை. அப்படிப்பட்ட பிரதோஷ நாளன்று எந்த பொருட்களை ஆலயத்திற்கு கோவிலுக்கு நம்ம வாங்கி கொடுத்தோன்னா கேட்ட வரம் கேட்டபடியே கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்கு உகந்த நாளாக சொல்லப்படும் இந்த பிரதோஷ நாள் அப்படிங்கிறத வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. இந்த பிரதோஷ நேரத்தில் நடைபெறக்கூடிய அபிஷேகங்களிலிருந்து அனைத்து விதமான தேவர்களும் கலந்து கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தும் நம்ம நெல் நிலவிக்கிட்டு வருது. அதனால தான் அந்த நேரத்தில் சிவ ஆலயம் சென்று சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வதோடு எளிமையான இந்த இரண்டு பொருட்களை நம்ம வாங்கி சிவபெருமானின் கோவிலுக்கு வந் வாங்கி கொடுத்தோன்னா நம்ம கேட்ட வரம் கேட்டபடியே பெருமானின் கையிலிருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அபிஷேகத்துக்காக திரவிய பொடியை நம்ம வாங்கி கொடுக்கணும். திரவிய பொடி அப்படின்னு பூஜை கடையில் போய் கேட்டோம்னா திரவிய பொடி கிடைக்கும். அந்த திரவிய பொடியை நம்ம அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்பது மிக மிக சிறப்பான பலன். எத்தனையோ பொருட்களை நம்ம வாங்கி கொடுத்தாலும் இந்த திரவிய பொடியை வாங்கி தருவதன் மூலம் சிவபெருமான் மனமகிழ்ந்து நம்ம கேட்ட வரத்தை தருவார் அப்படின்னு நம்பப்படுது. அதோடு சிவபெருமான் ஆலயம் பிரகாசமாக இருப்பதற்கு ஆலயத்திற்கு தீபம் ஏற்றுவதற்காக எண்ணெயும் திரியும் வாங்கி தருவது மிக மிக சிறப்பு. குறிப்பாக நல்லெண்ணெய், அதுவும் சுத்தமான நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து அதோடு பஞ்சு திரியும் வாங்கி கொடுப்பது மிக மிக சிறப்பான ஒரு பலன். எண்ணெய் வாங்கி தர முடியலை அப்படின்னாலும் திரி மட்டுமாவது வாங்கி தர வேண்டும் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. பல பேர் பார்த்தோன்னா எண்ணெயை வாங்கி தானம் செய்வாங்க, ஆனால் திரியை வாங்கி தருவது அப்படிங்கிறது யாருமே செய்ய மாட்டாங்க. அப்படி யாருமே செய்யாத ஒரு தானமாக தான் இந்த திரி தானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பஞ்சு திரியை வாங்கி சிவ ஆலயத்திற்கு தீபம் ஏற்றுவதற்காக கொடுப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலன். இப்படி கொடுப்பதன் மூலம் அந்த திரியினால் உருவான தீபம் எப்படி இருளை எல்லாம் நீக்கி பிரகாசத்தை கோவில் முழுக்க தருமோ அதே போல் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டமும் நீங்கி இன்பம் உண்டாகும். குறிப்பாக பண கஷ்டம் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதிக அளவில் செலவில் எதுவுமே ஏற்படாமல் குறைந்த அளவு செலவு செய்யக்கூடிய இந்த இரண்டு பொருட்களையும் முழு மனதோடு நம்பிக்கையோடு வாங்கி இந்த பிரதோஷ கால நேரத்தில் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நம்ம கேட்ட வரத்தை கேட்டபடியே கொடுக்கும். எம்பெருமான் சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதம் கிடைக்கும் அப்படின்னும் நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறதும் இந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த பிரதோஷ தினத்துக்கு ஒரு கூடுதல் சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிர யோகம் கிடைக்கப்பெற்று செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கேட்ட வரம் கேட்டபடியே கிடைக்கும். குறிப்பாக பண கஷ்டம் நீங்கி மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கலாம். பிரதோஷ வேளையில் தேவர்கள் சிவபெருமான் சன்னதியில் இருப்பார்கள் அப்படின்னும் அதனால் அந்த நாளில் பிரதோஷ வேளையில் சிவ தரிசனம் செய்ய வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னும் பிரதோஷ தினத்தில் காலை முதல் மாலை வரை உணவு உண்ணாமல் விரதமிருந்து மாலை சிவ தரிசனம் செய்து உணவு உண்டுவது மிக மிக சிறப்பு. சிவபெருமானுக்கு சங்குப்பூ வில்வ இலை கொண்டு பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். பிரதோஷ தினத்தன்று நாலரையிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ தினத்தில் செய்யப்படும் சோம சூக்தக வலம் அப்படிங்கிறது நந்தி பகவானையும் சிவபெருமானையும் சண்டிகேஸ்வரையும் வணங்கி வர எல்லா வளமும் பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.